அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். வெந்நீரை எமது நெற்றியில் பளிச்சென தீட்டம்மா, வெந்நீரை எமது நெற்றியில் பளிச்சென தீட்டம்மா. வேங்கடன் தங்கையே நீ வெளிச்சத்தை காட்டம்மா, வேங்கடன் தங்கையே நீ வெளிச்சத்தை காட்டம்மா. பன்னீரை உன் மீது ஊற்றுவோம், பன்னீரை உன் மீது ஊற்றுவோம். உன் முன் பாசத்துடன் தீபம் ஏற்றுவோம், உன் முன் பாசத்துடன் தீபம் ஏற்றுவோம். வெந்நீரை எமது நெற்றியில் பளிச்சென தீட்டம்மா, வேங்கடனின் தங்கையே நீ வெளிச்சத்தை காட்டம்மா. இன்னலையெல்லாம் வெளியேற்றிடுவாய், எங்கள் இதய கோவிலில் வீச்சிடுவாய். இன்னலையெல்லாம் வெளியேற்றிடுவாய், எங்கள் இதய கோவிலில் வீச்சிடுவாய். எண்ணங்கள் யாவும் நிறைவேற்றிடுவாய், எண்ணங்கள் யாவும் நிறைவேற்றிடுவாய். நீ எங்களின் வாழ்க்கையை முன்னேற்றிடுவாய், நீ எங்களின் வாழ்க்கையை முன்னேற்றிடுவாய். வெந்நீரை எமது நெற்றியில் பளிச்சென தீட்டம்மா, வேங்கடன் தங்கையே நீ வெளிச்சத்தை காட்டம்மா. பொன்னாரம் தன்னை உனக்கு சூட்டிடுவோம், உன்னை போற்றி நாங்கள் காணங்களை மீட்டிடுவோம். பொன்னாரம் தன்னை உனக்கு சூட்டிடுவோம், உன்னை போற்றி நாங்கள் கானங்களை மீட்டிடுவோம். புண்ணியல் உன்னிடம் வரம் கேட்டிடுவோம், புண்ணியல் உன்னிடம் வரம் கேட்டிடுவோம். பூக்களை உந்தன் மீது போட்டிடுவோம், வண்ண பூக்களை உந்தன் மீது போட்டிடுவோம். வெந்நீரை எங்கள் நெற்றியில் பளிச்சென தீட்டம்மா, வேங்கடனின் தங்கையே நீ வெளிச்சத்தை காட்டம்மா. பன்னீரை உன் மீது ஊற்றுவோம், உன் முன் பாசத்துடன் தீபம் ஏற்றுவோம். நன்றி, வணக்கம்.